Raavanaa பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் இப்படியெல்லாம் நடந்ததா, தமிழ்நாடு வரலாற்றில் இப்படியெல்லாம் கூட நடந்ததா அப்படின்னு பல விஷயங்கள் வந்து இருக்கும், அரிதாக இருக்கும். அப்படி ஒரு சம்பவம் தான் இப்போ நான் சொல்ல போகிற அந்த விடயம். கிட்டத்தட்ட 27 ஆண்டுகளுக்கு முன்பாக இது ஒரு முயற்சி, தேடுற முயற்சி. 27 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் ஊடகத்துறையில் நுழைந்த ஒரு 3, 4, 5 ஆண்டுகள் கடந்து விட்டது. அப்போ 1996 அந்த காலகட்டத்தில் நான் இருந்த ஒரு ஊடகம் பத்திரிகை நெற்றிக்கண் நக்கீரனில் ஆசிரியராக இருந்த வித்யாசாகர் என்கிற துறை அண்ணன் வந்து எடிட்டராக இருக்கிறாரு. ஏஎஸ் மணி வந்து அண்ணன் வந்து அவர் தான் பத்திரிகை ஆசிரியர். அப்போ அந்த இடத்துல நான் போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்ப ஒருத்தர் வராரு, ஒரு தோழர் வருகிறார். அவர் வந்து என்ன அப்படின்றது தான் அந்த விஷயம், அந்த கதை. தூர நின்றது தூக்கு மரம். இந்த அவங்க எழுதுகிற தொடரோட பெயர் வந்து தூர நின்றது தூக்கு மரம். ஏன் தூர நின்றது தூக்கு மரம், என்ன நடந்தது அப்படின்னு ஒரு விறுவிறுப்பாக நான் இப்போ அதை வந்து கவனிக்கிறேன். முதல் அத்தியாயம் வருது, படிக்கும்போது ஒரு பரபரப்பாக வந்து ஏற்படுகிறது. அந்த காலகட்டத்துக்கு முன்பாக இன்னும் ஒரு பின்னோக்கி போகணும். நீங்கள் கிட்டத்தட்ட 1970 70க்கு பிந்தின அந்த காலகட்டங்களில் தமிழ்நாடு முழுக்க இல்லை, இந்தியா முழுக்க ஒரு பெரிய வைப்ரேஷன். கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்துட்டு ஒரு பெரிய பிளவு, எம்எல் என்கிற மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் அப்படிங்கிற அந்த இயக்கம் பெரிய அளவில் வேறு விட்டு பரவுது. அந்த ஒரு தாக்கம் தமிழ்நாட்டிலும் வருகிறது. எண்ணற்ற தோழர்கள் மிகப்பெரிய அளவில் படிச்சுக்கிட்டு இருந்த பல தோழர்கள் அதுக்குள்ளே ஈர்க்கப்படுகிறார்கள். குறிப்பாக தஞ்சை மாவட்ட பகுதியில் இருந்த அந்த தோழர்கள்லாம் வந்துட்டு கூடி பேசி இந்த பகுதியில் அதிகமாக ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பண்ணையார்கள் யார், குறிப்பாக மக்களிடம் ரொம்பவும் மோசமாக நடந்துக்கிற பண்ணையார்கள், நபர்கள், தனி நபர்கள், இதில் ஒரு பட்டியல் போட்டு அழித்தொழிப்பு இயக்கம் அதுக்கு பேர், ஆளை தூக்கிறது அப்படின்ற ஒரு பெரிய இயக்க வேலைகளை செய்யும்போது அப்படி ஒரு ஆப்ரேஷன், ஒரு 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 கிராம நிர்வாக அதிகாரியை வந்து தூக்கிறாங்க, கொலை பண்ணுறாங்க. அதை ஒட்டி அவர் கைது செய்யப்படுவது தான் வரலாறு. என்ன கிட்டத்தட்ட வந்து தமிழ் தேசிய தளத்தில் இருக்கக்கூடிய தோழர் தியாகுனுடைய வரலாறு மாதிரி படித்தவங்களுக்கு தோணுதுன்னு நினைப்பீங்க. அதே தான் அந்த வழக்கில் இன்னொரு முக்கிய தோழர், அவர் தான் குருமூர்த்தின்னு பேர். அவர் தான் அன்றைக்கி 1996 தொடர் எழுதுகிறார்.
ஒரு 4-5 வாரங்கள் தான் வருது. அதோட என்ன அழுத்தம் தெரியல, காவல்துறையிலேருந்து அழுத்தமாக இல்லை வேறு என்ன காரணமாக தெரியல, அது நின்றுடுது. பிறகு தொடர்பு இல்லை. நான் அப்போ வந்து சாதாரண ஒரு பத்திரிகையாளனாக தான் ரிப்போர்ட்டராக உள்ளே இருக்கிறேன். அதை பற்றி ஒரு கவனம் இல்லாமல் விட்டுட்டோன்னு பிறகு அடுத்தடுத்த பத்திரிகைக்கு போயிட்டு 2000 கிட்ட குமுதத்துக்குள்ளே நான் வந்த பிறகு இவரை நான் தேட முயற்சிக்கிறேன். எங்கே என்னன்னு விசாரிக்கும் போது சிங்கப்பூரில் இருக்கிறதா ஒரு தகவல் கிடச்சிது. அப்புறம் சரியான ஊர் விவரங்கள் இல்லை, தெரிஞ்ச இதில் அப்படியே போயிட்டே இருக்குது. இதில் இந்த டிஎஸ்எஸ் மணி அப்படின்னு இப்போ பத்திரிகையாளர் இருக்கிறாருங்களா, மீசை வச்சுக்கிட்டு பேசுவார் நம்ம தோழர் தந்தி தொலைக்காட்சியில். இவங்க சர்க்கிள்லாம் தெரியும், அப்பப்போ விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அப்படியே விட்டுட்டேன். திரும்பவும் 2010 கிட்ட ஒரு முயற்சி, சரியாக விவரம் கிடைக்கல. இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. அது மனசுக்குள்ளே ஒரு ஆழ் மனசுக்குள்ளே அது என்னைக்காக இருந்தாலும் அவரை தேடி பிடிச்சிடணும், ஒரு அவரை பற்றியான ஒரு ஆவணப்படுத்தணும் அப்படின்னு ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருந்தது மனசுக்குள்ளாக. சமீபத்தில் தான் வந்துட்டு naam tamilar கட்சியில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டையில் இருக்கிற தம்பி ஜெயசீலன் அவர்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது தான் இந்த மாதிரி தம்பி தொலைபேசியில் பேசிகிட்டு இருக்கிறேன், இந்த பகுதியில் தான் தஞ்சாவூர் புதுக்கோட்டை அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இந்த மாதிரியாக பேர் கொண்டவர், இப்படியான இயக்க நடவடிக்கைகள் இருந்து இப்படியாக ஒன்று அப்படின்னு விவரம் சொல்லிட்டு இருந்தோடனே நிதானமாக கேட்டுட்டு, ஆமாண்ணே அவர் என்னுடைய தாய் மாமா தான், அவர் தான் அந்த தொடரை எழுதினவர், நாங்கள் அதை பற்றி படிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே தான் உடம்பு முழுக்க ஒரு பெரிய பரவசம், பரவன்னு சொல்லுவாங்கள்ல, உடனடியாக விழுந்தடித்து போய் நேரடியாக அவரை சந்தித்து, அதுக்கு தம்பி ஜெயசீலனும் உடந்தையாக இருந்தார், கூட துணையாக இருந்தார். அவருடைய ஒரு பகுதி தான் இப்போ உங்ககிட்ட நான் வந்து இந்த நேர்காணலில் என்ன நடந்தது அப்படின்னு அவரே பேச போகிறாரு. 27 ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பி ஏன் அவரை தேடி பிடிச்சி இந்த நேர்காணலை எடுக்கணும், என்ன அவசியம் இருக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு இருக்கும்ல. இப்படி நிறைய சம்பவங்கள் வந்து ரொம்ப அபூர்வமாக நடந்து இருக்கும். இப்படிப்பட்ட ஆட்கள், இப்படிப்பட்ட ரொம்ப பிரமிக்கத்தக்க ஒரு இயக்க தோழர்கள், பெரிய அளவில் மக்கள் பணியை செய்தவர்கள் கேட்பாரற்று அப்படியே மறைந்து போகிறது வரலாற்றிலிருந்து. அது அவங்களுடைய இயக்க வேலைகள் சரி தவறு அது அப்பாற்பட்டது, அது ஜனநாயகத்துக்கு விரோதமாக இல்லை சரியானதான்றது அப்பாற்பட்டது. ஆனால் ஒரு கட்டமைப்பு இயக்கம் அப்படின்னு அது மக்கள் நல பணி அப்படின்ற பேரில் அவங்களுக்கு மக்களுக்காக வேண்டி செய்யக்கூடிய அந்த வேலை, இந்த சிறை வாழ்க்கை அவருக்கு என்னன்னா தூக்கு தண்டனை கிடைச்சிருது. 2 தூக்கு தண்டனை, ஒரு துப்பாக்கி சூடு, ஒரு பெரிய கலவரம் அடித்து சவமாக தூக்கி தூர போட்டுறாங்க. பிணந்தான் செத்து போச்சு அப்படின்னு சிறைக்குள்ளாரே அடித்து தூக்கு போடுறாங்க, பல்லெல்லாம் கொட்டிக்குது. இப்படி 2-3 கலவரத்தில் உயிர் பழிச்சு, ஒரு துப்பாக்கி சூடில் உயிர் பழிச்சு, கடைசியாக 2 தூக்கு தண்டனையிலிருந்து தப்பி இன்னைக்கு மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய thozhar kurumoorthi அவர்களைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இதிலிருந்து நம்ம எடுத்துக்கணும், இதை ஒரு பாடமாக எடுத்துக்கணும், இப்படிலாம் செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்ல வரல. இப்படியெல்லாம் நடந்தது தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் இப்படி இருந்தது. ஏன் இப்படியான மனிதர்கள் இப்படியாக மாறுகிறார்கள் அப்படின்றது தான் இது நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதை தவிர்த்து தமிழ்நாட்டுக்குள்ளே இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது, இப்படியான மனிதர்கள் இருந்திருக்கிறாங்க, மக்களை நேசிக்கக்கூடிய அந்த மனிதர்கள் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு அவரை தேடி போகிறது சொந்த ஊர் வந்துட்டு கே பட்டின்னு சொல்லுவாங்க, அப்புறம் பந்துவக்கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அந்த ஊரை சேர்ந்தவர் தான் thozhar kurumoorthi. இன்றைக்கும் வந்துட்டு சுமார் ஒரு 70 வயது இருக்கும். அவராக தான் வந்து வாகனத்தில் போயிட்டு வந்து நிறைய இடத்துல சொந்த சுயதொழில் வந்து இந்த மசாலா பாக்கெட்லாம் வந்து சுயமாக அதை பேக் பண்ணி வியாபாரம் பண்ணிகிட்ருக்கிறாரு. அவர்கிட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர்களுக்கு எப்படிப்பட்ட நம்பிக்கை வந்து சொந்தமாக சுயதொழிலில் வந்து நிற்கணும், யாருடைய இது இருக்கோ. அடுத்து கல்வியினுடைய முக்கியத்துவத்தை வந்து சொல்கிறாரு. எப்படிலாம் தேடி தேடி கல்வியை வந்து கொண்டாடணும், படிக்கணும் அப்படின்னு. அவங்க முன்னாடி இருந்த கம்யூனிஸ்டுகள் அந்த ஊரை எல்லாம் சேர்ந்து எப்படி மாற்றினாங்க, அந்த ஊரில் எல்லோரும் கிட்டத்தட்ட படித்தவர்களாக அந்த 70 காலகட்டத்திலே 1970 காலகட்டத்திலேயே மாறி இருந்த ஒரு ஊர் பந்துவக்கோட்டை. அதுக்கு என்ன காரணம்? இப்படி பலதும் வந்து எடுத்துக்கிறப்ப தமிழ்நாடு முழுக்க இது ஒரு பெரிய அளவில் படிப்பினுடைய அவசியத்தையும் சொந்தமாக தொழில் தொடங்கணுன்றதுலையும் இந்த காலகட்டத்திலையும் இப்படி இருக்க முடியும் அப்படின்றதையும் தவிர அந்த காலகட்ட அரசியல் எல்லாம் எப்படி இருந்தது தமிழ்நாட்டுக்குள்ளாக அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இன்றைக்கி ஒரு அரசியல் வந்துடுச்சு. அரசியல்னால் ஒரு அரசியல் இல்லை, தேர்தல் நேரத்தில் நிறைய கூப்பாடு சத்தம் கேட்கும், கடைசி 2 நாள் பண விநியோகம், அவ்வளோதான். யார் என்ன சொன்னாங்க அப்படின்லாம் தெரியாது. ஒரு பகுதிக்கு பெரும்பகுதிக்கு அந்த காசுக்கு ஓட்டு அப்படின்னு போயிடுவாங்க. தேர்தல் பிரச்சாரத்தில் என்னென்னலாம் சொன்னது, எந்தெந்த கட்சிகள் பேசியது, அவர்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தார்கள், அது எது சரியாக இருக்குது, எது தவறு, யார் நிறைவேற்றுவார்கள், யார் நிறைவேற்ற மாட்டார்கள், இதுவரை யார் நிறைவேற்று, இதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்குற அளவுக்கு இருக்குதானே இல்லை. இப்படி ஒரு அரசியல் இன்னைக்கு மாறி இருக்குது. ஆனால் 1970களில் தமிழ்நாடு முழுக்க இருந்த இளைஞர்கள்ட்ட ஒரு அரசியல் பரவி இருந்தது. அன்றைக்கி இருந்த அரசியல் மற்ற கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா திமுக, congress அன்றைக்கி பிரதானமாக கட்சிகளாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் எப்படி இருந்தது, அன்றைக்கி இருந்த தலைவர்கள் எப்படி இருந்தாங்க, அது எல்லாத்தையும் thozhar kurumoorthi மூலமாக நம்ம பேச போகிறோம். அதனுடைய தொடர் வந்து ராவணா 2 தான் வருது. அவசியம் நீங்கள் அங்கே வந்து பாருங்கள். இதில் இந்த முன்னோட்டமும் இந்த சுருக்கமும் உங்கள்கிட்ட நான் பேசியிருக்கிறேன். இதனுடைய தொடர்ச்சி ஒரு 4-5 வாரம் வருவதாக இருக்கிறது. ராவணா 2 சப்ஸ்கிரைபர் பண்ணி அவசியம் பாருங்கள், அவசியம் மற்றவர்களுக்கு பகிருங்க. அதுதான் அந்த நேரத்தில் உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மறக்காதீங்க, ராவணா 2 thozhar kurumoorthi உங்களோடு பேசுகிறார். தூரம் நின்றது தூக்கு மரம் ஏன், எதற்கு, யாரால், எப்படி, இதுதான் அந்த கதை, நடந்த கதை. நீங்கள் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
கிட்டத்தட்ட ஒரு 60க்கு மேற்பட்டவர்கள் சிங்கப்பூரில் குடியுரிமை பெற்றவர்களாக வாழ்ந்தாங்க அந்த காலத்திலே. நான் சொல்லுவது 1970க்கு முன்பே. அதில் கம்யூனிஸ்டுகளாக இருந்து சிங்கப்பூரிலேயே இருந்து நாடு கடத்தப்பட்ட, அதாவது இரணியன் காலத்தில் நாடு கடத்தப்பட்ட கம்யூனிஸ்டுகளில் பந்துவக்கோட்டையை சேர்ந்த எங்களுடைய மாமா ராமையா என்பவரும் நாடு கடத்தப்பட்டவர் தான். நாங்கள்லாம் வந்து இப்போ அந்த பள்ளி பருவத்திலேயே வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் தான் வளர்ந்து வந்தோம். எல்லாம் அது 68ல் நடந்த இந்தியர் போராட்டத்திலெல்லாம் ஆலங்குடியில் படிச்சுட்டு இருக்கும்போதே ஒரு பஸ்ஸு மேலே கல்லை வீசி பிடிச்சி கொண்டு போய் உட்கார வச்சதெல்லாம் இருக்குது. ஆனந்தரங்கன்னு சொல்லிட்டு ஒரு துணை தலைமை ஆசிரியர், அவர் தான் முத முதல்ல அங்கே வந்து அந்த சிந்தனையை உருவாக்குறதுக்கு காரணமாக அமைகிறார். பயல்களெல்லாம் கூப்பிட்டு கேட்குறாரு, உனக்கு யாரை பிடிக்கும், உனக்கு யார் பிடிக்கும், எனக்கு எந்த தலைவரை பிடிக்கும்னு. அவன் பிடிச்சதை சொன்னான். நான் சொன்னேன், எனக்கு வந்து கார்ல் மார்க்ஸ் தான் பிடிக்கும்னா. கார்ல் மார்க்ஸ் பிடிக்குமா உனக்கு, என்ன எந்த ஊர் என்ன அப்புறம் தனியாக விசாரிக்க ஆரம்பிச்சிட்டேன். புலவர் கலியபெருமாள் கூட அந்த பகுதியில் வந்து தங்கியிருந்தார். புலவர் கலியபெருமாள் தங்கியிருந்தார். தியாகு பாலு ரெண்டு பேருமே தலைமறைவாக தங்குவதற்கு நம்ம பகுதிக்கு வந்தவங்க தான். யார் நிலப்பிரபுவோ, யார் உயர் ஜாதி நிலப்பிரபுவோ, ஆதிக்க ஜாதி நிலப்பிரபுவோ, அவன்கிட்ட தான் ஆதிக்கம் இருக்குது.
ம். ம். ம்.
அவன் தான் அங்கே கொடுமைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கான்.
ம்.
அவன் செய்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அப்போ நீங்கள் ஆய்வு செய்யுங்கன்னொன்னே ஒரு 7 பேரை எடுத்து நம்ம ஒரு ஆய்வு செய்கிறோம்.
ம்.
இந்த 7 பேரில் ரொம்ப மோசமாக முக்கியமாக பண்ணுற ஜாதிய கொடுமை, ரேப்பு, பெண்கள் மீது கொடுமை, இதெல்லாம் செய்கிறது.
ம்.
அதே நேரத்தில் அதிகாரமும் இருக்குது.
ம்.
சேர்மன்னா அதிகாரம் இருக்கும்ல. இதெல்லாம் போய் பார்த்து எல்லாம் பரிசீலனை பண்ணிவிட்டு, சரி திருவோணம் யூனியன் சேர்மன் தான் வந்துட்டு கொடுமைகளில் ரொம்ப விஞ்சி நிற்கிறாரு, இதுக்கு மேலேயும் காத்திருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம முதல் குத்தை நம்ம கொடுத்தோம்.
நீங்கள் தான் கொடுத்தீங்க.
ஆமாம். நக்சல் பாரிங்கிற முத்திரை வலுவாக குத்தப்பட்டதனுடைய விளைவு தான் அங்கே யாரெல்லாம் தேடுறதா சொன்னாங்களோ அவங்கெல்லாம் இடம்பெயர்ந்தாங்க.
ம். ம்.
அந்த பகுதியை வந்து ஒரு அருமையான சூழலை உருவாக்கியது.